ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சப்பாத்தி புரோட்டா எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சுவையில் வெள்ளை பட்டாணி வச்சு ஒரு குருமா தாங்க செய்ய போகிறோம். சால்னா வந்து நம்மளுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நான் வந்து பட்டாணியை இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேக வச்சு அதை ஒன்றும் கொஞ்சம் வந்து ஒன்றும் பாதியமாக நசுங்கிற மாதிரி வந்து இந்த கரண்டியில் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நசுக்கி விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வந்திருக்கணுங்க. பாருங்கள், இப்படி அமுத்துனோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக மட்டும் நசிஞ்சு போகிற மாதிரி இந்த மாதிரி கரண்டியில் குத்தி விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு சின்ன ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, சின்ன துண்டு பட்டை ரெண்டு, ஒரு அன்னாச்சி பூ இதழ் இதெல்லாம் சேர்த்துருக்குறேங்க. கூடவே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கரம் மசாலாவும் சேர்த்த போகிறோங்க, அதனால் அளவாக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு நாலஞ்சு முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன போட்டு தாளிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ஒரு பட்டை துண்டு ரெண்டாக மூணாக கிள்ளி வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இது பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. பச்சை வாசம் போக கொஞ்சம் நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அதை கொஞ்சமாக மல்லி புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாங்க.
இப்போது தனி மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கேற்ப நான் சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா வந்து இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம அரைக்கிறக்கும் சேர்த்துருக்குறோம், அதே மாதிரி தாளிப்புக்கும் சேர்த்துருக்குறேங்க. இப்போது சிக்கன் மசாலா வந்து எந்த ஸ்பூனில் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துனா அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. அதே அளவுக்கு கறி மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம வேக வச்சு வச்சுக்கிற பட்டாணி வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்தி ஒரு நிமிஷம் வந்து கொதிச்சு வரட்டுங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொதிச்சு முன்னாடி பச்சை வாசம் போக தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நம்மளுக்கு பொரிகடலை வந்து போட்டுக்கிறனால கொஞ்சம் கெட்டியாக வருங்க. பருப்பும் நம்மளுக்கு கரைஞ்சிருக்கிறனால கிரேவி பார்த்து கெட்டியாக வருங்க. உங்களுக்கு எந்த பாத்திரம் வேணுமோ, கிரேவி பாத்திரம் வேணுமா இல்லை சால்னா பாத்திரம் வேணுமா, எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் பார்த்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த பாத்திரம் வந்து தண்ணி சேர்த்துருக்குறேங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்மளுக்கு இது ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சது நம்மளுக்கு சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மல்லி புதினா தூவி இறக்கலாங்க.
பாருங்கள், சுவையான வெள்ளை பட்டாணி சால்னா வந்து நம்மளுக்கு புரோட்டா, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. மணக்க மணக்க பட்டாணி குருமா வந்து சால்னா ரெடிங்க.